பாருங்கள், முதல் வந்து என்ன செய்யலாம், இந்த மாதிரி பூவை வாழைப்பூ வாங்கி இந்த மாதிரி எடுத்துடலாம். முத முத எடுத்து வச்சுடுவோம். இது என்ன செய்யலாம், தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், சட்டியில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். பார்த்தா கையெல்லாம் கரையாகாது. என்ன செய்யலாம், லேசாக இப்படி ப்ரெஷ் பண்ணணும். இந்த நரம்பெலாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் எடுத்துடணும். இது இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த நரம்பு எடுத்துடணும். அவ்வளோதான். என்ன செய்யலாம், இந்த கட்டார் வச்சுக்கோங்க, கத்தி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது அப்படியே தண்ணியில் போட்டுடணும். உப்பு தண்ணியில் போடணும். அதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்படி கசக்கி விடணும். எல்லாம் வந்துடும், வெளியில் வரும் அந்த நரம்புலாம். தனியாக எடுத்தாச்சு.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன். முடிக்கிறது கஷ்டம், வராது. அதுக்கு என்ன செய்யலாம், இந்த பாருங்க, தண்டை எடுத்துடலாம், இது போட்டுடலாம். அப்புறம் இதையும் வந்து இந்த இதோடு அறுத்துடலாம். இது கசப்பாக இருக்கும், இது வேணாம், தேவையில்லை. இதையும் போட்டுடலாம். இந்த பாருங்க, இனிமேல் வந்து சாறு வடியுது பாருங்கள். அவ்வளோ துவர்ப்பு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. துவர்ப்பு அவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. இதுதான் குருத்து. இது சும்மா சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன செய்யலாம், இதை ரெண்டாக அப்படி கட் பண்ணிக்குவோம். இப்போ இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். தோல், இந்த தோலும் கொஞ்சம் கசப்பு இருக்கும், இது வேண்டாம் எடுத்துடலாம். நீங்கள் எடுத்துடலாம், கொஞ்சம் கசப்பு இருக்கும் அதில். இது சின்ன சின்னதாக தான் இருக்கும், இதுலேருந்து நரம்பு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இது வந்து குக்கரில் வேக போடணும். இது பாருங்க, இது கீரை முருங்கைக்கீரை அவசியம் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். பாருங்க, குக்கர் வச்சுருக்கேன். வாழைப்பூ வடிகட்டி வச்சுருக்கேன், போட்டுடலாம். அது நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். பாருங்க, பாசி பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போடலாம்.
உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். 2 விசில் வந்தால் போதும், நல்லா வந்துடும். வெந்த பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. பருப்பும் வாழைப்பூ நல்லா வெந்துருச்சுங்க. இதை அப்படி வச்சிடலாம். கொஞ்சம் சட்டி வச்சு கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கறி விடாங்க கேட்ட அதை போடுறேன். உங்கள்கிட்ட இல்லைனாக்கா வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கலாம். இப்போதான் நல்லா ஃப்ளேவர் வரும். ஊற்றிடலாம். திரும்ப கீரை இருக்குங்களா, முருங்கைக்கீரை தண்ணியில் போட்டிருக்கேன். இதை அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுவோம். ஜீரணத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
அவ்வளோதாங்க, வாழைப்பூ முடிஞ்சு. இதே கசக்கு, ரொம்ப கசப்பு மாதிரி தெரிஞ்சுனாக்கா நீங்கள் ஒரு துண்டு தேங்காய் அரைச்சி போடலாம். அதில் நான் இப்போ தேங்காய் போடல, சும்மா தான் செய்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம செஞ்ச வாழைப்பூ ரெடி ஆகிடுச்சுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அடிக்கடி வாழைப்பூ செஞ்சு சாப்பிட்ணும். வாழைத்தண்டு வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.